என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் எப்படியாவது உன் தாயானவள் என்னை நீ தொட்டுவிட வேண்டும். ஏனென்றால் நாளைய மங்கள செவ்வாயினுடைய விடியலில் நீ எதிர்பார்த்த செய்தி ஒன்று உன்னை தேடி வருகின்றது. இந்த நல்ல செய்தி உன்னை தேடி வருவதை யார் நினைத்தாலும் தடுத்துவிட முடியாது. அப்படி என்ன நடக்கப் போகின்றது உன் வாழ்க்கையில் என்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் சட்டென்று உனக்கு அதனை நான் சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்த சில மனிதர்கள் தானாக உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கப் போகிறார்கள். இது முதலாவது விஷயம். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், நான் தான் இவர்களை வேண்டாம் என்று ஒதுங்கி வந்து விட்டேனே, இனிமேல் இவர்கள் என்னிடத்தில் மன்னிப்பு கேட்டால் என்ன, கேட்கவில்லை என்றால் என்ன என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, அவர்களும் உன்னை தேடி நேரில் வந்துதான் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கப் போகிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. அவர்களின் மனதிற்குள் அவர்கள் செய்த தவறை உணர்ந்து அவர்கள் மனதார மன்னிப்பினை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்த விஷயங்கள் இப்பொழுது அவர்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த கஷ்டங்களை அவர்கள் தாங்கிக் கொள்ள முடியாமல் திணறும் பொழுது உன் வாழ்க்கையில் நடந்ததை எல்லாம் எண்ணி எண்ணி அவர்கள் வேதனைப்படுகின்றார்கள். இந்த வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கின்றது, ஏது நடந்திருக்கின்றது என்று யோசித்து நம் வாழ்க்கை இப்படி ஆனதற்கு காரணம் நாம் செய்த பாவங்கள்தான் என்று எண்ணி வருத்தப்படுகின்றார்கள். இவர்கள் இப்பொழுது வருந்தி எந்த பலனும் இல்லை என்றாலும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளவாவது முயற்சி செய்கிறார்கள் அல்லவா? அதனால் இது அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற மிக பெரிய மாற்றம். அது நமக்கு இப்பொழுது தேவையில்லை, நாம் விட்டுவிடலாம். நாளைய விடியல் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல் நீ கேட்ட அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உன்னை வந்து சேரப்போகிறது. நான் இன்று என் வாக்கினை கேட்டால் அதற்கு நாளை உனக்கு தடங்கள் இருக்காது என்று சொல்வதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு சில விஷயங்களை நாம் முன்கூட்டியே இது இது இப்படி இப்படித்தான் நடக்கப் போகிறது என்று தெரிந்து கொண்டோமானால் அதற்கு பிறகு அதனால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு விளைவுகளையும் நாம் நினைத்தால் நிச்சயமாக தடுத்து நிறுத்தி விடுவோம். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நாம் என்னவென்று சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்வோம். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற நன்மைகள் என்று இவை எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறது என்றால் சர்வ நிச்சயமாக என் குழந்தையை இதிலிருந்து நீ மீண்டு வருவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக நீ செய்திருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற உண்மைகளை என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வேண்டும். என்ன நடந்தது என்று எண்ணி என் பிள்ளை மனம் வேதனைப்படுவதற்கு முன்பாக உனக்கு நல்லதுதான் நடந்தது என்பதனை இந்த வாழ்க்கை கட்டாயமாக புரிய வைக்க வேண்டும். அப்பேற்பட்ட புரிதலோடு என் பிள்ளை நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்படுகின்றேன். கடந்து வந்த விஷயங்களை எல்லாம் மறந்துவிடு. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை கஷ்டங்களையும் கடந்துவிடு. இனி நடக்கப் போகின்ற நன்மைகள் ஒவ்வொன்றும் இந்த வராகியின் அன்பினாலும் அருளினாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஆனால் கஷ்டங்கள் என்னவோ எல்லோருக்குமே வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றது. யாருமே என் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லை என்று ஒரு பொழுதும் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் சந்திக்கின்ற பிரச்சனைகள் ஒவ்வொரு விதமானது. ஒரு சிலருக்கு அந்த பிரச்சனைகளை வெளியில் சொல்ல முடியும், ஒரு சிலருக்கு அந்த பிரச்சனைகளை வெளியில் சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் செய்த தவறினால் அவர்களுக்கு கிடைத்த கஷ்டமாக அது இருக்கலாம். அவர்கள் என்ன பாவத்தை செய்தார்களோ அந்த பாவத்திற்கு பலனாக அது இருக்கலாம். அது அவர்களுக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அதனை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். இது போன்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலுமே நமக்கு நமக்கான சந்தோஷமும் நமக்கான நிம்மதியும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்பிக்கொண்டிருந்தால் போதும். இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் என் பிள்ளை நிச்சயமாக தன் வாழ்க்கையில் இதையெல்லாம் பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் தங்கமே, உன் தாயானவள் உனக்கு சொல்கின்ற சில விஷயங்களை என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா ஏனோ வருகின்றாள், எதையோ சொல்கின்றாள், அப்படியே சென்று விடுகின்றாள் என்று நீ நினைக்காதே. என் குழந்தையே, நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற ஆழமான கருத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் உன் மனதை நான் கலைக்கவில்லை. தேவையில்லாமல் உன் மனதில் ஆசைகளை நான் வளர்க்கவில்லை. என்ன நடக்குமோ, உனக்கு என்ன கிடைக்குமோ, எதுவாக உன் வாழ்க்கை மாறுமோ அதைத்தான் உன் அம்மா உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட இந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் என்னுடைய அன்பு என்றும் உனக்கு நிறைவாக நிறைந்திருக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். கட்டாயமாக இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்த விஷயங்களை எல்லாம் அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமானால் எந்த நிலையிலும் நாம் பட்ட கஷ்டங்களுக்கு பதில் கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. என் பிள்ளையே, அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதாவது சொல்லி இருக்கிறேனா? ஒரு நொடியில் மாற்றம் என்றால் அது உனக்கு மாயாஜாலம் நான் நடத்தி காட்டுவேன் என்று என்றாவது உனக்கு சொல்லி இருக்கின்றேனா? ஒரு பொழுதும் சொல்லியது கிடையாது. உன்னுடைய முயற்சியாலும் உன்னுடைய உழைப்பாலும் அந்த அதிசயம் நடக்கும் என்றுதான் அம்மா ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, நீ தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா நன்மைகளும் சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ மிக விரைவாக புரிந்து கொள்வாய். என்ன நடந்தாலும் அதிலிருந்து நாம் மீண்டு வருவோம் என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். இந்த வாழ்க்கை கொடுத்த கஷ்டங்களுக்கு பின்னால் இருக்கின்ற மனிதர்கள் எப்பொழுதுமே தான் செய்கின்ற தவறு என்னவென்பதனை உணர்ந்து இனி இந்த வாழ்க்கையில் இது போன்று ஒரு நாளும் நடக்காமல் நிச்சயமாக பார்த்து கொள்ள இவர்கள் தயாராக இருப்பார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மாற்றங்களும் உனக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. எல்லா நேரங்களும் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனை நன்மைகளையும் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது. எதை நினைத்தும் இந்த வாழ்க்கையில் நீ வேதனைப்படக்கூடாது. நல்ல நேரம் வந்துவிட்டால் நீ எதிர்பார்த்த பேரதிர்ஷ்டம் எல்லாமுமே உன்னை தேடி வரும் என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இனி நடக்கக்கூடிய நல்லது இனி உன் வாழ்க்கையில் உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு.
என் பிள்ளையே, நீ என்ன வேண்டுமானாலும் என்னை நினைத்துக்கொள். ஆனால் உன் தாயானவள் உன்னை தேடி வருவதற்கு ஒரே ஒரு முக்கியமான காரணம் என்னவென்றால், உன்னுடைய மனது இப்பொழுது எதை பற்றி எல்லாமோ சிந்தித்து தேவையில்லாத குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. சட்டென்று என் வார்த்தைகளை கேட்கும் பொழுது உன்னுடைய அந்த குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கு மனதில் ஒரு தெளிவு கிடைத்து விடாதா என்கின்ற ஒரு நப்பாசையில்தான் அம்மா உன்னை தேடி வருகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த தாயானவள் உன் மீது கொண்ட அன்பு ஒரு நாளும் பொய்க்காது. நான் எந்த காரணத்திற்காகவும் உன்னை எந்த சூழ்நிலையிலும் ஏமாற்ற நினைத்தது கிடையாது. எப்பேற்பட்ட துன்பத்திலும் இருந்து உன்னை மீட்டெடுக்க நான் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற நாட்களில் எல்லாம் உனக்கான தேவைகளை நான் நிறைவேற்றி தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இத்தனை நாளும் பட்ட கஷ்டங்களும் பட்ட அவமானங்களும் போதும் போதும் என்கின்ற அளவில் உன் வாழ்க்கையில் நிரம்பி கிடக்கின்றது. என்ன நினைத்தாலும் இதிலிருந்து உன் வாழ்க்கைக்கு உனக்கு என்ன தேவையோ அதை நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றது. இனி எல்லாவற்றையும் தாண்டி நீ என்ன பெற வேண்டும் என்று நினைத்தாலும் அதை பெற்றுக்கொள்ள தயங்காமல் என் முன்னால் வந்து நீ நின்று கொண்டிரு. நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை நான் நடத்தி கொடுப்பேன். நீ என்ன நினைத்தாலும் சரி, அம்மாவின் அன்பு ஒருபொழுதும் உன்னை விட்டு விலகிச் செல்லாது. இந்த தாயானவளின் அன்பு என்றும் உனக்கு நிறைவாக கிடைக்கும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல சூழ்நிலைகள் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்க தொடங்கிவிட்டது. எண்ணற்ற திருப்பங்களும் எண்ணற்ற மாற்றங்களும் என்றும் உன்னை எந்த நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டுமோ அந்த நிலைக்கு அழைத்துச் செல்ல உன் கரத்தை பற்றி விட்டது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, சரியான சந்தர்ப்பம் வாய்க்கும் பொழுது அந்த சந்தர்ப்பத்தை உனக்கு சாதகமாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் முந்துகிறார்கள் என்பதற்காக போட்டி போட முடியவில்லை என்றோ, இடையில் சென்றால் நம்மை இடித்து தள்ளிவிடுவார்கள் என்றோ நினைத்தோ அதனை செய்ய தயங்கக்கூடாது. பல இடிகளையும் மிதிகளையும் பட்டுத்தான் முன்னேற வேண்டும் என்பதனை நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எதுவுமே இருந்த இடத்தில் நமக்கு நல்லபடியாக கிடைக்கும் என்று நீ நினைக்காதே. என்ன கிடைத்தாலும் சரி, அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேல் என்ன நடந்தாலும் சரி, உன்னை சூழ்ந்து வருகின்ற எத்தனை சோதனைகளானாலும் சரி, அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கு என்ன தேவை என்பதனை புரிந்து கொண்டு அதை நீ உனக்கு நிறைவேற்றிக் கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் போதும். யாரிடத்திலும் நாம் எந்த ஒரு உதவியையும் தேட வேண்டும் என்றோ யாரிடத்திலும் எதையும் கேட்க வேண்டும் என்றோ அவசியம் கிடையாது. எல்லாவற்றையும் உனக்குள் நீயே நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய திறமை உனக்கு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். நீ நினைத்து விட்டால் இங்கு நடக்காதது எதுவும் இல்லை. உன்னுடைய முயற்சிக்கு என்றுமே உனக்கான நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து நடந்து கொள். இனிமேல் இந்த தாயின் அன்பை நீ புரிந்து கொள்வாயா? எதற்கும் கண் கலங்கி நிற்காதே. உனக்கு எது எப்பொழுது வந்து சேர வேண்டுமோ அதை அப்பொழுது நான் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் எண்ணி நீ வருத்தப்படாதே. எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக்கி உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் உனக்கு நன்மையாக மாற்றி நல்லதை பெறுவதற்கு நீ முன்னே வந்து கொண்டே இரு. என்றென்றும் நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கஷ்டத்தில் இருந்தவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் இப்பொழுது நல்ல நிலையை நோக்கி வர தொடங்கிவிட்டார்கள். நீயும் நிச்சயமாக முன்னேறி விடுவாய் என்பதனை நம்பு. என் குழந்தையே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் தோற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. வாழ்க்கையில் ஜெயித்தவர்களை உனக்கு நீ எப்பொழுதுமே ஒப்பிட்டு பார்த்து முன்னேற துடிக்க வேண்டும். என் பிள்ளையை, தோற்றவர்களின் கதைகளை கேட்டுக்கொண்டு நமக்கும் இப்படித்தான் நடக்கும் என்று எண்ணுவதை நிறுத்திவிட்டு ஜெயித்தவர்களின் கதைகளை கேட்டு நாமும் ஜெயிக்க வேண்டும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி நாம் ஜெயித்து விட வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். இதுவெல்லாம் உனக்கான வாழ்க்கையை மீண்டும் உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக என் பிள்ளை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நீ புரிந்து கொள்வாய் என்பதனை நம்பினால் போதும். எப்பொழுதும் போல இந்த வராகி உன்னோடுதான் இருக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இதை தாண்டி நீ பெறப்போகின்ற வெற்றி இனிமேல் உன் கண் முன்னால் நிச்சயமாக உனக்கு தெரியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்திற்குமானது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். நாளைய விடியலில் நீ எதிர்பார்த்த வெற்றி நிச்சயமாக உனக்கு உறுதி. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.